இப்போ நாங்கள் கேர்மாளம் நோக்கி போயிட்டுருக்குறோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மாக்கம்பாளையம், குன்றி இந்த மாதிரி இடத்துக்கு போகலாம். இதில் நாங்கள் ஏற்கனவே மாக்கம்பாளையத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் கேர்மாளம் நோக்கி போயிட்டுருக்குறோம். அந்த கேர்மாளம் ரோடு வந்து ரொம்பவுமே கிரிட்டிக்கலான ரோடு. அந்த ரோட்டில் வந்து வீடுகளே அதிகமாக இருக்காது, பார்த்து போங்கன்னு நீங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. இருந்தாலும் நாங்கள் அந்த ரோட்டில் போகலான்ட்டு போயிட்டுருக்குறோம்.
அப்ப நோட்டு எங்க பண்ற?
அதாவது இப்போ நாங்கள் வந்துட்டு கேர்மாளம் நோக்கி போயிட்டுருக்குறோம். அந்த ரோட்டில் ஒரே ஃபாரஸ்ட்டாக ஆயிடுச்சு. இப்போ அந்த ஃபாரஸ்ட் ரோட்டில் போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே பூரா ஃபாரஸ்ட் தான். சுற்றியுமே யானை லத்தி இதை நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஆனால் யானையை தான் பார்க்க முடியல.
யானை
இதில் போனால் பார்க்கலாம். இதில் போனாலும் ஆனால் யானை இருக்குங்களாண்ணா?
அதை சொல்ல முடியாதுங்க,
உங்க நேரம் நல்ல நேரம் தான் இந்த நேரம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது.
ஆ, ஆனால் இந்த ரோட்டில் போனால் கண்டிப்பாக இருக்குது.
அது சொல்ல முடியாதுங்க, எப்படின்னு சொல்றது.
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. நீ சாயங்காலம் இங்கே ஆல்ட்டு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இருங்க.
ஓ, இங்கேயே இருந்தால் இங்கேயே யானை வருங்களா?
ஏன் வருதுங்க?
அப்போ நைட் இங்கேயே ஏதாவது ரூம் கீமு?
எதோ கடம்பூர்ல ரூம் போட்டுருந்தா.
காலம்புல ரோம போடுங்க. எத்தனை நாளை பார்க்குறீங்க?
ம், சரிண்ணா.
வாங்க, இங்கே இருக்கு, நானே கூட்டிட்டு போய் காட்டுறேன் வாங்க.
ஆ சரிங்க.
சரிண்ணா, போயிட்டு வரேங்க.
சரிங்க. நானே போய்
இப்போ நாம் வந்து கிட்டாம்பாளையம் அப்படிங்கிற ஊரை தாண்டி வந்துட்டுருக்கிறோம். நான் இங்கே இருக்கிறவங்க, அதாவது கடம்பூர் கிட்டாம்பாளையம், கடம்பூர் தாண்டி இருட்டிப்பள்ளம் தாண்டி கிட்டாம்பாளையம்ங்கிற ஒரு ஊருக்கு வந்திருக்கிறோம்.
கடம்பூர் கிட்டாம்பாளையம் சொல்லு.
அந்த ஊரை தாண்டி போனோம்னா இப்போ நம்ம கேர்மாளத்துக்கு செக் போஸ்ட்டுக்கு போகலாம். இங்கே இருக்கிறவங்க கிட்ட விசாரித்த போது நைட்டு 8 மணிக்கு மேலே தான் யானைங்க காட்டெருமையெல்லாம் வரும் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. நாம் இன்னொரு நாளைக்கு கார் எடுத்துகிட்டு வந்து ஃபேமிலியோடு இங்கேயே தங்கிக்கிறேங்க, ஒரு நாள் தங்கி எல்லாத்தையுமே பார்த்துட்டு போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ வந்துட்டோம். இப்போ நாங்கள் கிட்டாம்பாளையத்தை தாண்டி இப்போ கேர்மாளம் நோக்கி போயிட்டுருக்குறோம். நாங்கள் வழி தெரியாமல் வெவ்வேறு வழிகளெல்லாம் போயிட்டோம். மாற்றி ஏற்கனவே ஒருக்கா வந்திருக்கிறோம், இருந்தாலும் வழி தெரியாமல் மாற்றி போயிட்டோம். இப்போ நாம் கேர்மாளம் நோக்கி போயிட்டுருக்கிறோம். இங்கே விசாரித்த வரைக்கும் இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் கேர்மாளம் ரோட்டுக்கு போயிட்டுருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே சுற்றி ஃபாரஸ்ட்டு. இப்போ தான் ஓரளவுக்கு ரோடு நல்லா போடுறாங்க. சுற்றியுமே ஃபாரஸ்ட்டு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த ரோட்டில் இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்துருந்தால் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. நாம் தான் போய் கொஞ்சம் நேரம் கழித்து நேரம் வந்துட்டோம்.
இங்கே சும்மா திக் ஃபாரஸ்ட்டு, எதுக்கால பின்னாடி முன்னாடியும் கூட வண்டிகள்லாம் எதுவும் இல்லை. பயங்கரமான
நடுப்புற பச்சையாக இருக்குது.
இந்த இடத்துலையும் மட்டும் எப்படின்னு தெரியல, நல்லா பசுமையாக இருக்குது இந்த வறண்ட நேரத்துலையும் கூட. ஓ, இங்கே பாலம் இருக்கிறதுனால இங்கே ஏதோ பாலம் கட்டிகிட்டு இருக்கிறாங்களாட்டாக்குது. அதனால் ஏன் வண்டி நிற்க வச்சுட்டாங்க எல்லாத்தையும். ஓ, ரோடு போட்டுக்கிறதுனால இங்கே வண்டி நிற்க வச்சுட்டாங்க. பாஸ் பண்ணு.
ஆ யூடியூப்பில் உங்களே போட்டில் இருங்க, எனக்கு தான் போகுது. பாய்ண்ணா. இல்லை நீ சொல்லு.
பாருங்க, இப்போ கேர்மாளம் ரோட்டில் வந்துட்டுருக்குறேன். இந்த இடத்துல ரோடு போட்டுருக்குறாங்க. வேறு ஆளுகள்லாம் யாரும் இல்லை. தார் ரோடு போடுறதுக்காக ரோடு போட்டவங்க தான் இருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இந்த கோயில் வந்து வழியில் யாருக்கும் எந்த தீங்கும் நடக்காமல் இருக்கணுங்கிறதுக்காக சாமி வச்சுருப்பாங்களாட்டாக்குது. உண்மையிலுமே இந்த கோயில் ஃபஸ்ட் இந்த இடத்துல ஒரு நந்தி சிலை பக்கத்துலேயே எந்திரிச்சு பாரு, அங்கே மயில் போகுது பாரு.
இல்லைண்ணா, அங்கே என்ன கோயிலுக்கு போலக்குண்ணா, உள்ளே கோயிலுக்கு போலக்கு.
எங்கே? ஆமாம் செல்வா, செல்வா, கட் பண்ணிடு. கட் பண்ணிட்டு.